அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்குங்க தமிழகத்தில் இருக்கிற தேனி மாவட்டம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேங்க மக்காச்சோளம் நேரடியாக போய் ஏலத்தில் வியாபாரிகள் என்ன விலைக்கு கொள்முதல் பண்ணாங்க அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. ஆக்சுவலாக நாங்கள் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போனால் மட்டும்தான் இன்றைக்கி நடந்த இந்த விலை வந்து அங்கே கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக போய் வியாபாரிகள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்குங்க தேனி மாவட்டத்தில் இருக்கிற தேனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி அறுநூற்றி அறுபது கிலோ மக்காச்சோளம் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ மக்காச்சோளம் தரத்துக்கும் காய்ச்சலுக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி மூணு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி மூணு ரூபா முப்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற சங்கராபுரம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து மூட்டைகள் மக்காச்சோளம் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இருபது ரூபா ஐம்பது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ஒரு ரூபா எண்பத்தி ரெண்டு காசு வரைக்கும். அதே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலைங்க உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க மொத்தம் ஆயிரத்தி முப்பது மூட்டைகள் மக்காச்சோளம் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபா அறுபத்தொம்போது காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு ரூபா ஒம்பது காசு வரைக்கும் நேரடியாக மறைமுக ஏலத்தில் வியாபாரிகள் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க நம்ம வீடியோ வந்து இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.